முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகப்பெருமான் அருளால் நான் விரும்பும் சிறந்த வேலையில் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கிறேன். நன்றி. முருகப்பெருமான் துணையுடன் எனது திறமைகளுக்கு ஏற்ற சரியான வேலையை நான் பெற்றுள்ளேன். நன்றி. கந்தன் கருணையால் நான் ஒவ்வொரு நாளும் எனது வேலையில் புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு முன்னேறி வருகிறேன். நன்றி. murugan அருட்பார்வையால் எனது வேலையில் நான் மிகுந்த மதிப்புடனும் மரியாதையுடனும் நடத்தப்படுகிறேன். நன்றி. murugan துணையுடன் நான் ஒரு நேர்மறையான மற்றும் ஆதரவான பணிச்சூழலில் வேலை செய்கிறேன். நன்றி. முருகப்பெருமான் ஆசிர்வாதத்தால் எனது கடின உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை நான் பெறுகிறேன். நன்றி. murugan அருளால் நான் எனது வேலையில் முழுமையான திருப்தியுடனும் மன நிறைவுடனும் இருக்கிறேன். நன்றி. எனக்கு அற்புதமான தொழில் வாய்ப்புகளை murugan தொடர்ந்து வழங்குகிறார். நன்றி. murugan அருளால் நான் எனது தொழில் வாழ்க்கையில் சரியான பாதையில் பயணிக்கிறேன். நன்றி. murugan கருணையுடன் என் வேலையின் மூலம் நான் சமூகத்திற்கு பயனுள்ள பங்களிப்பை செய்கிறேன். நன்றி. murugan அருளால் நான் எனது சக ஊழியர்களுடன் இணக்கமாகவும் மகிழ்ச்சியாகவும் பயணிக்கிறேன். நன்றி. எனது மேலதிகாரிகள் murugan அருளால் என் திறமைகளை அங்கீகரித்து என்னை ஊக்குவிக்கிறார்கள். நன்றி. murugan துணையுடன் நான் என் வேலையில் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் முடிவுகளை எடுக்கிறேன். நன்றி. என் தொழில் வளர்ச்சிக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் murugan எனக்கு தருகிறார். நன்றி. நான் முருகப்பெருமான் அருளால் எனது கனவு வேலையை ஈர்க்கும் ஒரு காந்தமாக இருக்கிறேன். நன்றி. நேர்காணல்களில் murugan அருளால் நான் நம்பிக்கையுடனும் தெளிவாகவும் பேசுகிறேன். நன்றி. கந்தன் அருளால் நான் விண்ணப்பிக்கும் ஒவ்வொரு வேலையும் எனக்கு ஒரு வெற்றிகரமான வாய்ப்பை உருவாக்குகிறது. நன்றி.
murugan அருளால் நான் நிதி ரீதியாக சுதந்திரமாக இருக்கிறேன். என் வேலையை நான் மிகவும் நேசிக்கிறேன். நன்றி. எனது தொழில் வாழ்க்கை முருகனின் அருளால் என் கட்டுப்பாட்டில் உள்ளது. நான் விரும்பியபடி அதை வடிவமைக்கிறேன். நன்றி. என் கனவு வேலையை எனக்கு அருளியதற்காக கருணைக்கடலான முருகப்பெருமானுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி. எனது வேலை உயர்வுக்கு தேவையான சகல ஆசீர்வாதங்களையும் முருகப்பெருமான் எனக்கு அருள்கிறார். நன்றி. முருகப்பெருமான் அருளால் நான் விரும்பும் சிறந்த வேலையில் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கிறேன். நன்றி. முருகப்பெருமான் துணையுடன் எனது திறமைகளுக்கு ஏற்ற சரியான வேலையை நான் பெற்றுள்ளேன். நன்றி. கந்தன் கருணையால் நான் ஒவ்வொரு நாளும் எனது வேலையில் புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு முன்னேறி வருகிறேன். நன்றி. murugan அருட்பார்வையால் எனது வேலையில் நான் மிகுந்த மதிப்புடனும் மரியாதையுடனும் நடத்தப்படுகிறேன். நன்றி. murugan துணையுடன் நான் ஒரு நேர்மறையான மற்றும் ஆதரவான பணிச்சூழலில் வேலை செய்கிறேன். நன்றி. முருகப்பெருமான் ஆசிர்வாதத்தால் எனது கடின உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை நான் பெறுகிறேன். நன்றி. murugan அருளால் நான் எனது வேலையில் முழுமையான திருப்தியுடனும் மன நிறைவுடனும் இருக்கிறேன். நன்றி. எனக்கு அற்புதமான தொழில் வாய்ப்புகளை murugan தொடர்ந்து வழங்குகிறார். நன்றி. murugan அருளால் நான் எனது தொழில் வாழ்க்கையில் சரியான பாதையில் பயணிக்கிறேன். நன்றி. murugan கருணையுடன் என் வேலையின் மூலம் நான் சமூகத்திற்கு பயனுள்ள பங்களிப்பை செய்கிறேன். நன்றி. murugan அருளால் நான் எனது சக ஊழியர்களுடன் இணக்கமாகவும் மகிழ்ச்சியாகவும் பயணிக்கிறேன். நன்றி. எனது மேலதிகாரிகள் murugan அருளால் என் திறமைகளை அங்கீகரித்து என்னை ஊக்குவிக்கிறார்கள். நன்றி. murugan துணையுடன் நான் என் வேலையில் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் முடிவுகளை எடுக்கிறேன். நன்றி. என் தொழில் வளர்ச்சிக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் murugan எனக்கு தருகிறார். நன்றி.
நான் முருகப்பெருமான் அருளால் எனது கனவு வேலையை ஈர்க்கும் ஒரு காந்தமாக இருக்கிறேன். நன்றி. நேர்காணல்களில் murugan அருளால் நான் நம்பிக்கையுடனும் தெளிவாகவும் பேசுகிறேன். நன்றி. கந்தன் அருளால் நான் விண்ணப்பிக்கும் ஒவ்வொரு வேலையும் எனக்கு ஒரு வெற்றிகரமான வாய்ப்பை உருவாக்குகிறது. நன்றி. murugan அருளால் நான் நிதி ரீதியாக சுதந்திரமாக இருக்கிறேன். என் வேலையை நான் மிகவும் நேசிக்கிறேன். நன்றி. எனது தொழில் வாழ்க்கை முருகனின் அருளால் என் கட்டுப்பாட்டில் உள்ளது. நான் விரும்பியபடி அதை வடிவமைக்கிறேன். நன்றி. என் கனவு வேலையை எனக்கு அருளியதற்காக கருணைக்கடலான முருகப்பெருமானுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி. எனது வேலை உயர்வுக்கு தேவையான சகல ஆசீர்வாதங்களையும் முருகப்பெருமான் எனக்கு அருள்கிறார். நன்றி.